அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த அருமையான தினத்துல நம்ம கூட நடமாடும் சித்தர் எம்ஜி அரசு சுவாமி பிரம்மஞானி ஐயாவை சந்திக்க போறோம். வணக்கம் ஐயா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் என்னுடைய அனுபவ கருத்தை மட்டும்தான் மக்களிடம் பகிர்ந்துக்க ஆசைப்படுவேன்.
ஐயா, இன்றைய காலத்துல மனிதனோட வாழ்க்கையில உணவு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமா இருக்கிறது. எல்லாருமே இந்த உணவை சாப்பிடுங்க, இந்த உணவை சாப்பிட்டா நல்லா இருக்கும், இல்ல இந்த உணவை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாருக்குமே இந்த உணவு முறை அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து போதுமான அந்த அறியாமை நிறைய பேருக்கு இருக்கு. சோ உங்களோட கருத்து என்னய்யா? எந்த மாதிரி உணவு சாப்பிடலாம், அதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்க மக்களுக்கு சொல்லலாம்.
இன்றைக்கு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறார் ஐயா அவர்கள். என்னன்னா, என்னுடைய அனுபவ கருத்தை மட்டும்தான் மக்கள்கிட்ட பகிர்ந்துப்பேன். ஆகையால இந்த 2025ஆம் ஆண்டு மக்கள் அனைவரும் நோய் இல்லாமல் சீரும் சிறப்புமாக இருக்கணுன்றதான் என்னுடைய ஆசை. அதனால இன்றைக்கு விவசாயி அனைவரும் உங்களுடைய தாழ் பணிந்து கேட்கிறது ஒன்னே ஒன்று என்னன்னா, வள்ளுவர் சொல்லுவார், உழுதுன்று வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுன்று பின் செல்வர் என்று சொல்கிறார். அப்போ விவசாயி தான் இந்த உலகத்துல மிக சிறந்தவர். இன்னைக்கு என்ன என்னுடைய வேண்டுகோள் விவசாயிகிட்டன்னா, எல்லாரும் ரசாயன உணவை போட்டு நீங்க விவசாயம் பண்றீங்க, மக்களுக்கு வந்து இயற்கை உணவு விவசாயத்தை பண்ணி மக்களுக்கு நல்ல உணவை கொடுங்க. அதே போல நீங்களும் நல்ல உணவு சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும், மக்களும் ஆரோக்கியமா இருக்கணும். இதுதான் என்னுடைய அனுபவ கருத்தை மக்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் நான் பகிர்ந்துக்கிறது.
ஐயா, என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா, இன்றைய காலத்துல பெரும்பாலான மக்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் கடன், கடன் தொல்லை. எதுக்கு எடுத்தாலும் கடன், எதுக்கு எடுத்தாலும் இஎம்ஐ. சோ இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து இப்ப இருக்கிற ஜனங்க வந்து தன்னைத்தானே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு கடன் வாழ்க்கைக்குள்ள போறாங்க. சோ கடன், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான ஏதாவது ஒரு வழிமுறை உங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க ஐயா.
அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க, ரொம்ப அற்புதமான கேள்வி, மக்களுக்கு பயன்படக்கூடிய கேள்வி. இது வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவரே சொல்றார், ஆகுவாரா ஈட்டினும் போகுவாரார் அகலா கடைன்றார். ஒரு மனிதன் வந்து 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்னா அவன் 25,000 ரூபாய் செலவு பண்ணான்னா அவன் சமுதாயத்துல வந்து நல்ல பேர் கிடைக்காது. அதனால மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் சேமிப்பு இருக்கணும். அதே நேரத்துல தேவையான செலவு மட்டும் செய்து உங்களோட வாழ்க்கையில நீங்க சேமிச்சு வச்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கை இன்பமா இருக்கும், கடன் தொல்லை இருக்காது, நீங்க நிம்மதியா இருப்பீங்க. இது வந்து அனுபவ கருத்து தான் நான் பரிமாறிக்கிறது மக்கள்கிட்ட.
ஐயா, என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா, 2023ம் சரி 2024ம் சரி, இந்த இரண்டு காலகட்டத்திலையும் இயற்கை சீற்றங்கள் அதிகமா மக்கள் சந்திச்சிருக்காங்க. ஐயா, இந்த 2025ல அதிகமான இயற்கை சீற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கா? மக்களோட உயிர் அதிகமா பாதிக்கப்பட ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்ல இன்னும் கம்மி ஆகலாமா? இல்ல இன்னும் அதிகமாகலாமா? உங்களோட கருத்தை சொல்லுங்கய்யா.
நல்ல அற்புதமான கேள்வி. இது என் தவத்துல வந்த கருத்து தான். நான் மனசுல வச்சிருந்தேன், உங்க சொல்லணும்னு தான் இருந்தேன். நீங்க கேள்வியா கேட்டீங்க, ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இந்த 2024 இந்த 2025 மக்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே மக்களுக்கு வந்து ஒரு சுகமான வருஷமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கை சீற்றம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருஷமும். அதனால வந்து மக்கள் வந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். அதே நேரத்துல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசை வந்து ரொம்ப இதுவாக்கணும். அதாவது எப்படின்னா நிம்மதி ஆக்கணும், நேர்மையாக்கணும். மக்கள் வந்து இன்னைக்கு அறியாமையில இருக்கிறாங்க. நிறைய மக்கள் வந்து இன்னைக்கு அறியாமையில இருக்கிறாங்க. அந்த அறியாமையினுடைய பொருள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் நீங்க வந்து உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலம் பெறணும்னா, உங்கள் உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னா நீங்க சைவ உணவு கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா சைவ உணவு தான், ஏன்னா ஒரு உணவை வச்சுதான் ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியமா வரும், அவனுடைய எண்ணமும் செயலும் தெளிவாக இருக்கும். இதுதான் உண்மை. ஆகையால இது எல்லாமே என்னுடைய அனுபவ கருத்தை தான் மக்கள்கிட்ட பகிர்ந்துப்பேன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வந்து போர்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இயற்கை சீற்றமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஐயா, எனக்கு வந்து அடுத்த ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குது. இது எனக்கும் சரி மக்களுக்கும் சரி எல்லாருக்கும் இந்த கேள்வி வந்து அவங்களோட மனசுல கண்டிப்பா இருக்கும். என்னன்னா, 2025 பிறந்தாலும் பிறந்தது, இந்த ராசிக்காரர்கள் நல்லா இருப்பாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அமோகமாக இருக்கும், இந்த ராசிக்காரர்களுக்கு சுமாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சில சில ஜோசியர்கள் வந்து அவங்களோட கருத்தை முன் வைக்கிறாங்க. சோ இதை பத்தின நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்கய்யா. அதாவது ஜோசியத்தை நம்பலாமா நம்ப கூடாதா? அதனால நமக்கு ஏதாவது பயன் இருக்கா இல்லையா? உங்களோட கருத்தை சொல்லுங்கய்யா.
ரொம்ப மக்களுக்காக அற்புதமான கேள்வி கேட்டுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது எங்க பாட்டியே ஒரு பழமொழி சொல்லும், சாஸ்திரம் பார்க்காத வீடு சமுத்திரம் அப்படின்னு சொல்லும். அதனால வந்து இந்த ஜோசியம் இதெல்லாம் வந்து எதுக்காகனா பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் உருவாக்கி வச்சுக்கிறாங்களே கண்டி. இந்த உலகத்திலேயே உண்மையான என்னன்னு பாத்தீங்கன்னா வள்ளுவர் சொல்றார், தெய்வத்தினால் ஆகாதெனினும் மனிதன் முயற்சி தனை மெய்வருத்த கூலி தருன்றார். ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய வேலையை நீங்க தெய்வமா மதிச்சு நீங்க செய்தீங்கன்னா அதுவே உங்களை காப்பாத்தும். இதுதான் உண்மை.
ஆகையால ஜோசியம் அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. இந்த மூட நம்பிக்கையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க அதெல்லாம் வந்து எதையும் நம்பாதீங்க. உங்களை நீங்க நம்புங்க, உங்களுடைய தொழிலை நம்புங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாருக்கிட்டையும் நீங்க அன்பா இருங்க. அவங்க உங்க மேல அன்பா இருப்பாங்க. குழந்தைங்க மேல அன்பா இருங்க, சமுதாயத்து மேல அன்பா இருங்க. இந்த அன்பு தான் உலகத்திலே மிக சிறந்தது. அதை தான் காட் is லவ்ன்றான், அன்பே சிவம் சொல்றாங்க. இப்ப அதனால என்னன்னா எல்லாருக்கிட்டும் அன்பை பகிர்ந்துங்க. உங்கள் வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெறுவீர்கள். இதுதான் உண்மை.
ஐயா, நான் கேட்ட கேள்விக்கும் அதுதான் மக்களும் எதிர்பார்த்த கேள்வி, என்னோட தனிப்பட்ட கேள்விக்கும் நீங்க ரொம்ப அருமையா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
இன்றைக்கு அற்புதமான கேள்வி தம்பி கேட்டாரு. இது மக்களுக்கு வந்து பயனடையும் என்று நான் ரொம்ப நம்புறேன். அதே போல இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் உங்களை அனைவரும் வாழ்த்துகின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக. நன்றி, வணக்கம். இது போன்ற நல்ல தகவலை தெரிஞ்சுங்கன்னா தர்மம் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.